அனைவருக்கும் வணக்கம். Mageshiyer official இந்த சேனல்ல உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்றத சார் கிட்ட பேசி அதுக்கான முழு விபரத்தை உங்களுக்கு சொல்றேன். முழு பதிவையும் பாருங்க. வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா மகாலயபட்சத்தின் சிறப்புகள் அப்படின்னு நீங்க ஒரு பதிவு கொடுத்திருந்தீங்க சார். அதனை தொடர்ந்து மகாலயபட்சத்துல வரக்கூடிய மகாபரணி, மகாபரணியின் சிறப்புகள் என்ன, மகாபரணி என்று நாம என்ன மாதிரியான விஷயங்களை வந்து பின்பற்றுவது ரொம்பவே சிறப்பு?
சதுர்த்தி அப்படிங்கிற திதி ரொம்ப சிறப்பு. சுக்ல சதுர்த்தி, கிருஷ்ண சதுர்த்தின்னு ரெண்டு பிரிப்பா. சுக்ல சதுர்த்தினா வளர்பிறை, கிருஷ்ண சதுர்த்தினா தேய்பிறை, கரெக்டுங்களா?
ஆமாம் சார்.
அதே மாதிரி இந்த மாலையபட்சத்தில் வரக்கூடிய பரணிக்கு சிறப்பு உண்டு. எப்படி சுக்ல சதுர்த்தி கிருஷ்ண சதுர்த்தி சிறப்போ, சங்கடஹர சதுர்த்தி சிறப்போ, அதே மாதிரி விநாயகர் சதுர்த்தி இது எல்லாத்துக்கும் மேலான சிறப்பு இல்லையா? அதே போன்று இந்த பட்சத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரம், மாதம் மாதம் பரணி இருந்தாலும் இந்த பட்சத்தில் வரக்கூடிய பரணிக்கு மகத்துவம் அதிகம்னு சொல்லுவாள். பரணிக்கு மட்டும் கிடையாது, பஞ்சமி, அஷ்டமி, திரையோதசி, சதுர்த்தசி இந்த மாதிரி திதிகளுக்கு ரொம்பவுமே விசேஷமான காலம். இந்த காலகட்டத்தில் நம்ம பெ பெரியவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தர்ம கர்ம காரியங்களுக்கு இன்னும் பல மடங்கு பலன்கள் கொடுக்கறது அப்படின்னு தர்மசாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு.
சார், இப்போ பர்டிகுலராக இந்த பதினஞ்சு நாளில் ஒரு குறிப்பிட்ட திதிகள் வந்து நீங்கள் சிறப்புன்னு சொல்லியிருந்தீங்க. அதில் மகாபரணியும் ஒன்று தான் இல்லையா?
ஆமாம்,
இந்த மகாபரணி தினத்தன்று என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம முன்னோர்களுக்கு செய்தல் கூடுதல் பலன் கொடுக்கும்?
அவங்க அவங்களுடைய முறைகள் பிரகாரம் பண்ணுவா. சில பேர் பார்த்துட்டேன்னா காசு பணம் சுத்தமாக கிடையாது சார், ஒன்றுமே எல்லாமே கடன் தான் சார். நான் அன்றைக்கி ஒரு அம்மாட்ட, அம்மா நீங்கள் இருபத்தஞ்சு காசு வச்சு பூஜை பண்ணுங்கள், இருபத்தஞ்சு காசுனா இருபத்தஞ்சு ஒரு ரூபா காயின்னா இருபத்தஞ்சு ஒரு ரூபா காயின் கூட இல்லை சார். நான் எவ்வளோ துக்கமான விஷயம் நினச்சி பாருங்க, அது கூட இல்லாதவா இருந்துன்னு இருக்கா. அப்படி இருக்காதவா, அப்படி இருக்கிறவாள்லாம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் இந்த மகாபரணி அப்போ ரெண்டே ரெண்டு வாழைக்காய் வாங்கி அரிசி கொடுக்குறதே பெரிய விஷயம். அப்போ இரண்ய தத்தம் கொடுக்குறதே பெரிய விஷயம். அந்த மாதிரி இந்த மகாபரணி அப்போ நம்ம வந்து பெரியவங்களுக்கு கொடுக்கக்கூடிய எப்படி அவாவா சௌகரியங்கள் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல ஹோமம் வரைக்கும் செஞ்சு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. சில பேர் தானங்கள்லாம் கொடுப்பா இந்த காலகட்டத்தில். கோதானம், பூதானம், பஞ்சபாத்திரம், குத்து, அது மாதிரி தானங்கள்லாம் கொடுத்து ரொம்ப விசேஷமாக பண்ணுவா. அவளுடைய அந்த அந்த பே அந்த அஸ்ட்ராலஜர் குறித்து கொடுத்ததெல்லாம் எடுத்து செயல்படுத்தக்கூடிய காலம் இந்த காலம்.
சார், இப்போ புரட்டாசி சனிக்கிழமை அன்று மகாபரணியும் வரதால அன்னைக்கு இப்போ நம்ம முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் நீங்கள் நிறைய சொன்னீங்க, இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. புரட்டாசி சனிக்கிழமை இறைவனுக்கு, வெங்கடாஜலபதிக்கு, பெருமாளுக்கு என்ன சார் பண்ணலாம்?
புரட்டாசி சனிக்கிழமை வெங்கடாஜலபதி சுவாமி பெருமாளுக்கு பண்ணுறது. சில பேர் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் பெருமாளுக்கு வர்ண சாதங்கள் வச்சு பூஜை பண்ணுற வழக்கங்கள் இருக்குது. பாயசம் வச்சு பூஜை பண்ணுவாள். இந்த அன்னைக்கு சுவாமி கோயிலுக்கு போய் அதுக்கப்புறம் பார்த்துட்டு இந்த அன்னைக்கு சாமி கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து அந்த கோயில் தீர்த்தத்தை எடுத்துன்னு வந்து வீட்டில் வச்சு பூஜை பண்ணி பெரியவங்களுக்கு படைப்பார். நல்லா பாருங்க, பெருமாளுக்கு கோயிலுக்கு போயிட்டு அந்த தீர்த்தத்தை எடுத்துன்னு வந்துட்டு பெரியவங்களுக்கு தன்னுடைய பித்ருக்களுக்கெல்லாம் வச்சு வச்சுட்டு அந்த தீர்த்தத்தை எடுத்து பெரியவங்களுக்கும் அந்த தீர்த்தத்தை வந்து அந்த நைவேத்தியத்தோட இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த தீர்த்தத்தை குடித்ததுக்கப்புறம் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வழக்கங்கள் அப்படிங்கிறது இந்த புரட்டாசி சனிக்கிழமை நாளில் வச்சுருப்பாங்க. அந்த சனிக்கிழமை முதல்ல அஸ்ட்ராலஜிக்கல் ரீதியாக சனி போல் கொடுப்பார் இல்லை கெடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. சனீஸ்வரருக்கு பூஜை பண்ணுறதன் மூலமாக ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி போன்ற பாதிப்புகள்லேருந்து நமக்கு குறையிறது நம்பர் ஒன். நம்பர் டூ என்ன அப்படின்னு பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால், சனிக்கிழமை தான தர்மங்கள் பண்ணுறது ரொம்ப நல்லது. சனி கீர்த்தின்னு பேர் உண்டு. இந்த சனிக்கிழமை புரட்டாசி சனிக்கிழமை நம்ம பண்ணக்கூடிய தான தர்மத்துக்கு மிகப்பெரிய பலன்கள் வந்து கிடைக்கிறது, பத்து மடங்கான பலன்கள் நமக்கு கூடி வர்றதுன்னு சொல்லலாம். அது இரண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் என்னென்னா, இந்த இந்த சனிக்கிழமை வந்து நம்ம பண்ணக்கூடிய விஷயம் மூன்று இடத்துக்கு போகிறது. ஒன்று பித்ருக்கள் காரியத்துக்கு, இன்னொன்று தெய்வ காரியத்துக்கு, இன்னொன்று தேவதா காரியம்னு சொல்லுவாள். அதான் சொன்ன கிரகங்களுக்கு தேவ காரியங்களுக்கெல்லாம் போகும். இதன் மூலமாக நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்படக்கூடியதாக அமைத்து கொடுக்கறது இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை நாளில்.
ரொம்ப அழகா மகாபரணியின் சிறப்புகளை பத்தியும் மக்கள் வந்து என்ன மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பத்தியும் தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி, நமஸ்காரங்கள்.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நவம்பர் மாதம் பதினோராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த வருடம் காசி யாத்திரை ட்ரிப் வந்து மகேஷ் ஐயர் சார் போட்டிருக்காங்க. யாரெல்லாம் காசியை சுத்தி பார்க்கணும், காசி புனித பயணத்தை நிச்சயமா நானும் மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. காசி மட்டும் இல்லாமல் அயோத்தி ராமர் கோவிலுக்கும் இந்த பயணத்துல நீங்க செல்லலாம். ஸோ இந்த பயணத்தினுடைய முழு விவரங்கள் வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் முழு விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.